அது மட்டும் இல்லாமல் இந்த நாக்கை வெட்டிட்டு பிங்கி பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இப்ப ரீசெண்டா உள்ளார போயிட்டு நாக்குல வந்து பச்சை குத்திட்டு உள்ளேற போயிட்டு இருந்தார் அந்த பர்சனோட இவங்க பேசின ஆடியோ மொத்தமும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஆடியோக்கு மேலே அந்த லேடியோட ஃபோன்ல இருந்தது வந்து காசுக்கு போறேன்னு சொல்லி பேசிருந்தாங்க அப்படி என்னை ஒரு புள்ளி ஸ்டாப் கூட வைக்க முடியாது எந்த இடத்துலையும் அப்படி வச்சிருந்தாங்கன்னா அவங்க எனக்கு வந்து நிரூபிக்கணும் இவங்க நான் பார்த்தது மொத்தமா அவங்களோட போன்ல பார்த்தது முழுக்க முழுக்க யூடியூபர்ஸோட நியூடு வீடியோ நியூடு வீடியோ இது ஒரு செக்ஸ் மாஃபியா கேங் நான் பேசினேன் நான் இந்த மாதிரி தப்பான ஒரு பொண்ணுன்றதை வந்து அவங்க ஆதாரம் காட்டணும் அப்படி காட்டலைன்னா இதே மக்கள் முன்னாடி அவங்க வந்து எனக்கு வந்து பதில் சொல்லணும் நான் வந்து யூடியூப் ரன் பண்ணி வரேன் உதயாசுமதினா மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஆனால் இந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பார்வை சித்திரான்றவங்க வந்து சில பேர் பேசியிருந்தாங்க அந்த இடத்துல வந்து என்னையும் பேசியிருந்தாங்க ஆதாரம் இருக்குது அப்படி இப்படி நாங்கள் ஆதாரம் வந்து நான் பேசியிருந்தேன்னா அவங்க வந்து என்கிட்ட காட்டட்டும் நான் அதுக்கு அதுக்கு வந்து நான் என்ன பண்ணணும்னு பண்ணுறேன் அந்த ஆதாரம் இல்லாட்டினா எந்த மீடியாவில் வந்து அவங்க ஒன்று என்னை தப்பாக பேசினாங்களோ அதுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும் நான் ஒரு சிங்கிள் பே பேரண்ட்டாக வந்து நான் இந்த இதில் வந்து சர்வே பண்ணி வரேன் ஒரு குழந்தைய வச்சு என் புருஷன் செத்து அஞ்சு வருஷம் ஆச்சு அஞ்சு வருஷத்தோட நான் இந்த ரன் பண்ணி வர்றது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும் அப்படி இருந்தும் அவங்க பேசியிருக்காங்க அதுக்கு அவங்க பதில் சொல்லணும்னா அது வந்து எப்படி பேசியிருந்தாங்கன்னா பாலியல் இந்த மாதிரி பேசியிருந்தாங்க நான் வந்து காசுக்கு போகிறேன்னு சொல்லி பேசியிருந்தாங்க அப்படி என்னை ஒரு புள்ளி ஸ்டாப் கூட வைக்க முடியாது எந்த இடத்துலையும் அப்படி வச்சுருந்தாங்கன்னா அவங்க எனக்கு வந்து நிரூபிக்கணும் இப்போ கமிஷனர் ஆபீஸ்க்கு வந்திருக்கோம் உங்களுக்கு கொடுத்துருக்கோம் இதுக்கு வந்து அவங்க பதில் சொல்லணும் சொல்லல அடுத்தடுத்து நான் மூவ் பண்ணிட்டே தான் இருப்பேன் அவங்க வந்து தந்தி டிவி பாலிமரி இந்த மாதிரி ஒரு நியூஸ் நிறைய பேரை பேசினாங்க அதுல வந்து 얘னையே வந்து ஒரு செகண்ட் பேசி இருக்காங்க பேசின விஷயம் வந்து ரொம்ப தப்பா இருந்துச்சு அதனால நான் வந்து அவங்க வந்து என்னை அவதூறு பேசியிருக்காங்க மக்கள் முன்னாடி வந்து ரொம்ப கொச்சப்படுத்தியிருக்காங்க அந்த பேரை வந்து எனக்கு மீட்டி கொடுக்கணும் இல்லை அவங்க வந்து எனக்கு ஆதாரத்தை காட்டணும் நான் பேசினேன் நான் இந்த மாதிரி தப்பான ஒரு பொண்ணுன்றத வந்து அவங்க ஆதாரம் காட்டணும் அப்படி காட்டலைன்னா இதே மக்கள் முன்னாடி அவங்க வந்து எனக்கு வந்து பதில் சொல்லணும் நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள் நான் வந்து இதுக்கு வந்து நியாயம் கிடைக்கின்றத மட்டும் தான் ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கிறேன் ஏன்னா ஒரு பொண்ணு வந்து தனியாக சர்வே பண்ணி வரது ரொம்ப கஷ்டம் அந்த லைஃப்பில் நானும் நிறைய சந்திச்சிட்டு வரேன் ஏன்னா நம்ம லைஃப்பில் நிறைய பேர் வருவாங்க அதெல்லாம் தாண்டி அந்த விஷயத்தை வந்து எந்த விஷயம் நான் வரக்கூடாது என் மேலே நினச்சினோ அதே விஷயத்தை வச்சுருக்காங்க ஒரு ஹஸ்பண்ட் இல்லாமல் வாழ்றது பெரிய கஷ்டம் அதை அதை வந்து டார்கெட் பண்ணி நம்ம வந்து அவங்க உலகம் சொல்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னா பின்னாடி ஆள் இல்லைன்னு நினச்சி பேசுகிறாங்க இப்போ என் ஹஸ்பண்ட் இருந்தால் அந்த இடத்துல அவங்க பேசியிருக்க மாட்டாங்க ஹஸ்பண்ட் இல்லாத இடத்துல வந்து நிறைய அவங்க அவதூறு படுத்திருக்காங்க அந்த விஷயம் வந்து எனக்கு டாட் கூட வைக்க முடியாது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் அடிச்சு சொல்லுவேன் என் மேல பண்ண தப்பான புவருக்கு நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அவங்க வந்து எனக்கு பதில் சொல்லி ஆகணும் அவங்கள பற்றி இப்போ வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியாது அவங்க என்னை நேரம் பார்த்ததும் கிடையாது நான் அவங்கள நேரம் பார்த்ததும் கிடையாது அவங்க வீடியோ எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுற அளவுக்கு எனக்கு டைமே கிடையாது காலையாக என் பிள்ளையை பார்த்துட்டு நான் அவனை ஸ்கூலில் விட்டுட்டு ஏன் ஒர்க்கை நான் பார்க்குறதே பெரிய விஷயம் அதுக்கு இடையில் வந்து நான் என் குடும்பத்தையும் பார்க்குறேன் எல்லா சைடும் நான் நல்லது கட்டதுக்கு எல்லாத்துக்கும் போகணும் இவங்க வீடியோ பார்க்குறது வந்து எனக்கு ஒரு ஒரு டைம் கொடுக்குறதுக்கான டைமே இருக்காது அப்படி இருக்க டயத்தில் அவங்கள நான் பேசவும் இல்லை அவங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படி இருக்கிறப்ப என்னை வந்து இந்த அவதூறுப்படுத்தியிருக்காங்க என்னை வந்து கொச்சப்படுத்தியிருக்காங்க அந்த மக்கள் முன்னாடி அதுக்கு அவங்க கண்டிப்பாக பதில் சொல்லியாக ஆகணும் உங்க யூடியூப் சேனல் தெரிஞ்சுக்கோங்க என் யூடியூப் சேனல் வந்து உதயாஸ்மதி என் சேனல்ல வந்து பர்சனலா என்னோட ஃபேமிலி கண்டென்ட் மட்டும்தான் தான் போட்டிருப்பேன் தவிர எந்த ஒரு அபா ஆபாசம் இருக்காது எந்த ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் தப்பா இருக்காது இது வரைக்கும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வீடியோ எடுத்து போடட்டும் நான் யார்ட்டையா தப்பா பேசியிருந்தேன்னா அதை அவங்க ப்ரூஃபோட காட்டணும் எனக்கு அப்படி காட்டலைன்னா இதே சேனல்ஸ் முன்னாடி அவங்க பேட்டி கொடுத்துருந்தாங்க இல்லையா அவங்க முன்னாடி எனக்கு அவங்க பதில் சொல்லணும் ஓகே